துர்கா ஸ்டாலின் கோயில் கோயிலா போறாங்க, நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ம். ம்.
என்ன அவரை அழைச்சிட்டு போறது யாரு? துர்கா ஸ்டாலின் அழைச்சிட்டு போறது யாரு?
சேகர் பாபு. அறநிலையத்துறை அமைச்சர்.
அறநிலைத்துறை அமைச்சர். அவர் யாரு? இந்துவா? அவர் கிறிஸ்தவர்.
கிடையாது.
அவர் வழங்குதா?
ஆமா.
ஆனா கோயிலுக்கு போறதுக்கு பட்டையை போட்டுக்கிறாரு. இதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்றேன்.
ம்.
ஒரு சிஎஸ்ஐல ஒரு முக்கியமான பொறுப்புல இருந்தவர் இப்ப பாராளுமன்ற உறுப்பினர் ஆயிட்டார் திருநெல்வேலி மாவட்டத்துல, சரிங்களா?
ம். ம்.
அவரு கிறிஸ்தவ, பக்கா கிறிஸ்தவர். ஆனா இந்து கோயிலுக்கு போகும்போது மட்டும் என்ன பண்றாரு? பட்டையை அடிச்சுக்கிறாரு, என்ன மேல சட்டை போட மாட்டுறாரு, என்ன மாலை போட்டுக்கிறாரு. அப்போ அவரும் கிறிஸ்தவர் தான், ஆனா இந்துவை போல இருக்கிறார். அதே மாதிரி இந்த சேகர் பாபும் அதே வேலையை தான் செய்யறார். துர்கா ஸ்டாலின் ஏன் போறாங்கன்னா, எப்படியாவது புண்ணியம் கிடைக்காதா? நிச்சயமா மகன் வந்து கிறிஸ்தவன், யாரு? துணை முதலமைச்சர். மருமகள் வந்து கிறிஸ்தவர். இவங்க ரெண்டு பேரும் சொல்லாமையா இருப்பாங்க? ஏமா அந்த கோயிலுக்கு எல்லாம் போறேன்னு கேட்காமையா இருப்பாங்க? சகஜமா இப்ப என்னுடைய தாயார் ஒரு கோயிலுக்கு போறாங்க, மாற்று கோயிலுக்கு போப்ப நான் நிச்சயம் கேட்க தானே செய்வேன். ஏமா நான் வந்து ஒரு கிறிஸ்தவ கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன், நீங்க இந்து கோயிலுக்கு போற, அப்படிதான் நான் கேட்பேன். எங்க தாயாச்சு அது.
ஆமா.
அப்போ கட்டாயம் நான் கேட்க தானே செய்வேன்.
நிச்சயமா.
நிச்சயமா துணை முதலமைச்சர் நிச்சயமா கேட்டிருக்கணும், அதை கேட்டு இருப்பார். ஆனா அவங்க செய்யறாங்கன்னா நடிக்கிறாங்க. இப்ப நீங்க கேட்டீங்களா ஒரு வார்த்தை, என்ன கேட்டீங்க? நான் கிறிஸ்தவர்களுக்கு தான் அவங்க ஆதரவுன்னு சொல்லும்போது நீங்க என்ன சொல்றீங்க? இல்ல அவங்க மனைவி வந்து இந்து கோயிலுக்கு எல்லாம் போறாங்களே அப்படின்னு என்ன கேட்டீங்க தெரியுமா? அந்த மாதிரி நீங்க கேள்வி கேட்பதற்காக தான் அவங்க போறாங்க. தங்களை இந்துவா காட்டிக் கொள்வதற்காக போறாங்க. ஆனா ஆதரவு முழுக்க சிறுபான்மையருக்கு மட்டும்தான், இந்துக்களுக்கு அவங்க ஆதரவு கொடுக்கறதே கிடையாது. இனிமேலாவது இந்த இந்துக்களுக்கு அறிவு வரணும். 2026 தேர்தலில் நல்ல ஒரு பாடத்தை இவங்க புகட்டணும். மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இவங்க ஆட்சியை கொடுத்தாங்கன்னா இவங்க தலையில மண்ணவாரி போட்டுக்கிறாங்கன்னு அர்த்தம், வேற வழியே இல்லை. நாசமா போயிடும் தமிழ்நாடு.